நம்ம Maran veera சீரியலில் நடந்த ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீன் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம கண்மணியை தான் காமிச்சிட்ருக்காங்க. கண்மணி வந்துட்டு ரொம்ப கோவத்தோட வந்து இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம போட்ட திட்டம் எல்லாம் வந்து எதுவுமே வந்து ஜெயிக்காமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்மணி வந்து ரொம்ப கோவமாக வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஜோசியர் வேற இப்படி சொதப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம கண்மணி வந்து பயங்கர கோவத்தோட வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம எப்படியாவது வந்து இந்த பிருந்தா கார்த்தியோட கல்யாணத்தை நிறுத்திடலாம் அப்படின்னு நம்ம வந்து நிறைய திட்டங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். எதுவுமே வந்துட்டு ஜெயிக்க மாட்டேங்குது, எல்லாமே வந்து ஃபெயிலியர் ஆகுது. என்ன பண்ணுறது, நாம் எடுக்கிற ஒரு ஒரு முடிவுமே வந்துட்டு கண்டிப்பாக வந்து ஜெயிக்கவே மாட்டேங்குது, என்ன பிரச்சனைனே தெரில அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரொம்ப பயங்கரமாக வந்துட்டு நம்ம கண்மணி வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு நம்ம விஜி வந்துட்டு நம்ம கண்மணி கிட்ட போகிறாங்க. கண்மணி அக்கா சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு பசிக்கல, எனக்கு சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம கண்மணி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சரிக்கா சாப்பாடு வேணாம் என்ன, நான் டீயாவது போட்டு தரேன், கொஞ்சம் குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விஜி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் கண்மணி வந்துட்டு பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க. அதான் நான் எதுவும் வேணாங்கிறேன்ல, அப்புறம் என்ன திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கேன், நானே ஆல்ரெடி செம்ம கோவத்தில் இருக்கேன், தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காம இடத்த காலி பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரொம்ப படு பயங்கரமாக வந்துட்டு நம்ம கண்மணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் விஜிக்கு வந்துட்டு எதுவுமே சொல்ல முடியல, அப்படியே சைலண்ட் ஆயிடுறாங்க. நான் என்ன இப்போ கேட்டேன், டீ குடிக்கிறீங்களான்னு தானே கேட்டேன், அதுக்கு ஏன்க்கா அப்படி கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கப்ப மறுபடியும் நம்ம கண்மணி சொல்கிறாங்க, இதோ பாரு திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் வந்து பயங்கர கோவத்தில் இருக்கேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு திடீர்னு வந்து வள்ளி வந்துடுறாங்க. என்ன சத்தம் என்ன விஜி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை வள்ளியம்மா, நான் வந்துட்டு கண்மணி அக்கா பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றீங்களான்னு கேட்டேன், எனக்கு சாப்பாடு வேணான்னு சொல்லிட்டாங்க. சரி டீயாவது கொஞ்சம் போட்டு எடுத்துகிட்டு வரேன் குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன், அதுக்கு வந்துட்டு என்னை வந்து ரொம்ப கோவமாக வந்து திட்டுறாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம விஜி வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் நம்ம வள்ளி சொல்கிறாங்க, அவள் அப்படி தான், இவளை வந்து நான் அந்த வீட்டுக்குள்ளே சேர்க்க வேணான்னு சொன்னேன், ஆனால் எல்லாத்துக்கும் காரணம் அந்த மாறன் பையன் தான், அவனால தான் திரும்ப வந்து இவளை வந்து வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. அப்படி இருக்கிறப்ப இவ இன்னும் வந்து இந்த குடும்பத்துக்கு வந்து பல பிரச்சனையை ஏற்படுத்தணும் அப்படி தான் நினப்பாளே தவிர இவ வந்து இந்த குடும்பத்துக்கு என்றைக்குமே வந்து நல்லது நினைக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம கண்மணியை கண்ணாபின்னான்னு விட்டு நம்ம வள்ளி வந்து திட்டிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் கண்மணி வந்துட்டு அப்படியே முறைச்சி பார்த்துட்டு சைலண்டாக வந்து நின்றுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் இவகிட்ட வந்து பேசாத விஜி, அவளுக்கு பசிச்சா சாப்பிட்ற போறா, இல்லைன்னா இருக்க போறா, நீ எதுக்காக வந்து இவகிட்ட வந்து கெஞ்சிட்டு இருக்க, இவ வந்து சரியே கிடையாது, இவ தேவையில்லாமல் இந்த குடும்பத்துக்கு பிரச்சனை இழுத்து விடுறதுக்கு தான் பார்த்துட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வள்ளி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் விஜிக்கு வந்து மனசுல வந்து தோணிட்டு இருக்கு, நல்ல வேளை இவங்களுக்குள்ள சண்டை வந்துட்டுனா இன்னும் நம்மளுக்கு சந்தோஷம் தான் அப்படின்ட்டு அந்த இடத்துல வந்து நம்ம விஜி வந்து அப்பாவி போல நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கண்மணி வந்துட்டு பயங்கர கோவத்தோட தான் நின்றுட்டு இருக்காங்க.
இதோ பாரு கண்மணி, தேவையில்லாமல் இந்த குடும்பத்துக்கு பிரச்சனையை பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வள்ளி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு வீரா வந்து காதில் கேட்டுடுறாங்க. என்ன வள்ளியம்மா என்ன வந்து சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வீரா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம வள்ளி சொல்கிறாங்க, இது மாதிரி விஜி வந்துட்டு டீ குடிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கா, அதுக்கு வந்து இவ வந்து ரொம்ப கோவப்பட்டு அவளை வந்து திட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வள்ளி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீரா பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கண்மணி வந்துட்டு பேசுகிறாங்க. என்ன கண்மணி சொல்கிற, நீ பாட்டிலையும் உன் இஷ்டத்துக்கு ஒன்று ஒன்று பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா யார் வந்து பொறுப்பாகிறது, தேவையில்லாமல் எதுக்கு வந்து இந்த குடும்பத்துக்கு இன்னும் பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிற, பிருந்தா வந்துட்டு யார், நம்மளோட தங்கச்சி, அப்படி இருக்கிறப்போ வந்துட்டு இந்த வீட்டில் நீ வந்து மூத்த மருமக அப்படிங்கிறப்போ வந்துட்டு நீ தான் எல்லா வேலையும் வந்து இழுத்து போட்டு பண்ணிட்டு இருக்கணும். இப்படி நீ வந்து ஒதுங்கி ஒதுங்கி நின்னேன்னா அது வந்து நல்லாவா இருக்குது, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது சரியா, நீ தான் எல்லாமே பார்க்குற மாதிரி இருக்கும், ஏன் கண்மணி இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வீரா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. வீராவை பார்த்ததும் நம்ம கண்மணி பயங்கரமாக முறைச்சி பார்த்துட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு வள்ளி பார்த்துடுறாங்க. என்ன அவள் கேட்டுட்டு இருக்கா, நீ பாட்டிலையும் உன் இஷ்டத்துக்கு முறைச்சிட்டு இருக்க, வீரா ஒன்று மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோ, இவ எந்த வேலையும் செய்யக்கூடாது, இவ கண்டிப்பாக ஏதாவது வேலை பார்க்குறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனை இழுத்து விட்டு இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்தாலும் நிறுத்திடுவா, அதனால இவளை வந்துட்டு இந்த வேலையெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது, இவ எந்த வேலையும் செய்யக்கூடாது, இவ அந்த சைடே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்துட்டு நம்ம கண்மணியை வந்து வள்ளி வந்து திட்டிடுறாங்க. திட்டிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம கண்மணி பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க. என்ன இவங்க ஓவராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ரூமில் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த நேரத்தில் பார்த்து ராகவ் வந்து வராரு. அப்போ வந்துட்டு அவருக்கு முன்னாடியே வந்து ரொம்ப சீன் போட்டு நம்ம கண்மணி வந்து அழுதுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. உடனே ராகவ் வந்து பார்த்துட்டு, ஏன் கண்மணி என்னாச்சு, எதுக்காக அழுகிற, உன்னை யார் என்ன சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதறி போய் நம்ம ராகவ் வந்து கேட்டுட்டு இருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க விடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கண்மணி வந்து நடிக்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம ராகவ் சொல்கிறாரு, இதோ பார் கண்மணி, நீ வந்து என்னோட பொண்டாட்டி அப்படிங்கிறப்ப உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். உன்னை வந்து யார் என்ன சொன்னது, எதுக்காக வந்துட்டு நீ வந்து இப்போ வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ராகவ் வந்து கேட்குறாரு. அதுக்கு வந்து கண்மணி சொல்கிறாங்க, இல்லைங்க இது வந்து என்னோட தங்கச்சி கல்யாணம், அப்படி இருக்கிறப்போ வந்துட்டு எனக்கும் வந்து நிறைய ஆசைகள்லாம் இருக்கும்ல, எல்லாத்தையும் பார்க்கணும் போகணும், இந்த வீட்டோட மூத்த மருமகனா அப்படி இருக்கிறப்ப எனக்கு எல்லாமே பார்க்கணும் எல்லாமே பண்ணணும் அப்படின்னு தோணும்ல. ஆனால் அந்த வள்ளியம்மா வந்துட்டு என்னை வந்து எந்த வேலையும் செய்யக்கூடாது, நான் வந்து எதுவுமே வந்து நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி என்னை வந்து திட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளியை வந்து போட்டு கொடுத்துட்றாங்க நம்ம கண்மணி. இதை கேட்டதும் ராகவன் வந்து பயங்கர டென்ஷன் ஆயிடுறாரு. இதோ பாரு கண்மணி, இந்த வீட்டில் இந்த வீட்டோட மூத்த மருமகனி அப்படிங்கிறப்ப வந்துட்டு அவங்க அதை சொன்னாங்க இவங்க இதை சொன்னாங்க அப்படிலாம் வந்து நீ கேட்டுட்டு எதுவும் பண்ணக்கூடாது சரியா, நீ வந்துட்டு இந்த வீட்டில் எல்லா பொறுப்பையுமே நீ வந்து எடுத்து எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கணும், கல்யாணத்துக்கான எல்லா வேலையும் நீ வந்து பாரு, உன்னை யார் தடுக்கிறாங்கிறத மட்டும் நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ராகவ் வந்துட்டு நம்ம கண்மணிக்கு வந்து ஆறுதல் சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டதும் கண்மணி வந்துட்டு உள்ளுக்குள்ளே வந்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. எப்படியாச்சும் வந்துட்டு நம்ம அந்த வள்ளியம்மாவை திட்டு வாங்க வச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பயங்கர திட்டம் வந்து போடுற மாதிரி தான் இருக்குது. இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்துறதுக்காக பயங்கர பிளான் வந்து போட்டுட்ருக்காங்க நம்ம கண்மணி.
அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாருமே கிளம்பி நிச்சயதார்த்த வீட்டுக்கு வந்து போகிற மாதிரி தான் இருக்குது. நம்ம கண்மணி வீட்டுக்கு வந்து போகிறாங்க. போகிறப்ப வந்துட்டு கண்மணியோட அம்மா வந்து எல்லாரையும் வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ ராமச்சந்திரன், வீரா எல்லாருமே வந்துட்டு போகிறாங்க. வள்ளி எல்லாருமே வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்குது. அப்போ வந்துட்டு கண்மணியை வந்து நம்ம கண்மணியோட அம்மா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. கண்மணி வந்துட்டு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஆனால் வந்துட்டு கண்மணியோட அம்மா எந்த ஒரு பதிலுமே அவங்களுக்கு வந்து சொல்லலை. டக்குன்னு வந்து மூஞ்ச திருப்பிக்கிட்டு இந்த சைடு பார்த்துட்டு நிற்கிற மாதிரி தான் இருக்குது. அம்மா உங்களை தான் கூப்பிட்டுட்டு இருக்கேன், நீங்கள் அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு அவங்க கிட்ட வந்து மூஞ்சி கொடுத்து கூட பேசலை. உங்ககிட்ட எல்லாம் பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மூஞ்சி காட்டிட்டு அந்த இடத்த விட்டு அந்த இடத்த விட்டு கண்மணியோட அம்மா வந்து கிளம்பிடுறாங்க. இதை வந்துட்டு பார்த்ததும் நம்ம கண்மணிக்கு பயங்கர வந்துட்டு கஷ்டமாக இருக்குது. என்னடா இது, அம்மா வந்து நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாமல் வந்து போயிடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இது எல்லாத்துக்கும் அந்த குடும்பம் தான் காரணம். அந்த குடும்பம் வந்து அதை இதையும் சொல்லி தான் நம்ம அம்மா வந்து நம்ம கூட வந்து பேச விடாமல் பண்ணிட்டாங்க. எப்படியாச்சும் நான் பழி வாங்கியே தீருவேன், அந்த மாறனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்துட்டு நம்ம கண்மணி வந்து திட்டத்தை வந்து போடுற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்தியே ஆகணும். இந்த குடும்பத்தில் நம்மளோட தங்கச்சி வந்து போய் இருக்கவே கூடாது. இந்த குடும்பத்தை எப்படா அழிக்கணும் அப்படின்னு நான் வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கிறப்ப நம்ம தங்கச்சி வேறு இந்த குடும்பத்தில் வந்து வாழணுமா, அதை நான் ஒரு காலமும் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்மணி வந்து பயங்கரமாக வந்து யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. கண்மணியோட அம்மா அப்படி பண்ணாதை வந்துட்டு நம்ம ராகவுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ வந்துட்டு நம்ம ராகவ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, சரி கண்மணி நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் உங்கள் அம்மா வந்து இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, அவங்க பெற்ற பொண்ணு தானே நீ, அப்படி இருக்கிறப்ப எதுக்காக உங்ககிட்ட வந்து இப்படி வந்து மூஞ்ச காமிச்சிட்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ராகவ் வந்து பயங்கரமாக வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. கண்மணிக்கும் வந்து பயங்கர சங்கடமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் சரி அப்போ வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்து அழைச்சிட்டு வராரு நம்ம ராகவ். அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து வீட்டில் வந்து போகிற மாதிரி தான் இருக்குது. அப்போ வந்துட்டு எல்லாரும் வந்து நம்ம பிருந்தாவுக்கு வந்து பொட்டு பூவெல்லாம் வந்து வச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு எல்லாருமே வைக்கிறாங்க. அப்போ வீரா எல்லாருமே வந்து வள்ளி எல்லாருமே வந்து பொட்டு பூவெல்லாம் வச்சு நல்லா வந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப வந்து ஜாலியாக வந்து என்ஜாய்மெண்ட்டாக வந்து போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம கண்மணி அந்த இடத்துல வந்து வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறாங்க. என்னது நம்ம நினச்சது எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு நிற்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அப்போது வந்துட்டு நம்ம விஜி வந்து யோசிக்கிறாங்க, அதுக்கு என்ன என்ன பண்ணலாம், இது வந்துட்டு இவங்களுக்கு வந்து ஒரு நிச்சயதார்த்தம் வந்து நடக்கிறது வந்து நல்லதா இல்லை கெட்டதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. நாம் வந்து இந்த குடும்பத்தை வந்து பழிவாங்க வந்திருக்கோம். அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு இவங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடக்கிறது, இவங்க கல்யாணம் நடக்கிறது வந்து நம்மளுக்கு சந்தோஷமா இல்லை கல்யாணம் நடக்காமல் இருக்கிறது சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜி வந்துட்டு பயங்கரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து எல்லாருமே வந்து பொட்டு பூ வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்குது. அப்போ வந்துட்டு ராகவன் சொல்கிறாரு, எதுக்கு கண்மணி நின்றுட்டு இருக்க, நீயும் போய் பொட்டு பூ வை போ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு நம்ம கண்மணி வந்துட்டு சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு பொட்டு பூ வைக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ வந்துட்டு வள்ளி வந்து நம்ம கண்மணியை பார்த்து முறைக்கிறாங்க. பொட்டு மட்டும் வச்சு அதுக்கப்புறம் உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வந்து நம்ம வள்ளி வந்து திட்டுற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. நம்ம கண்மணிக்கு வந்து இது தெரிஞ்சிருது, ஓஹோ வள்ளியம்மாவுக்கு வந்து நம்ம வந்து பொட்டு பூ வைக்கிறது வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தயங்கி நிற்கிற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு நம்ம ராகவ் சொல்லிக்கிட்டு இருக்காரு, என்ன கண்மணி போட நீ அப்படியே நிற்கிற, நீ போய் பொட்டு பூ தைரியமாக வை, உன்னை யார் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம், இந்த வீட்டோட மூத்த மருமகனி பிருந்தா வந்து உன்னோட தங்கச்சி, அப்படி இருக்கிறப்போ உன்னை யார் என்ன சொல்லிட முடியும், நீ போய் பொட்டு பூ வை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ராகவன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் நம்ம வள்ளி வந்துட்டு ரொம்ப சைலண்ட் ஆயிடுறாங்க. ராகவனே இப்படி வந்து சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வள்ளி வந்து ரொம்ப அமைதியாயிடுறாங்க. அப்போ வந்து நம்ம கண்மணி வந்துட்டு பொட்டு பூ வச்சுட்டு நல்லா சந்தோஷமாக வர்ற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு நம்ம மாறன் வந்து ஒரு கேள்வி வந்து கேட்டுட்ருக்காரு. என்னது இது, எப்போ பார்த்தாலும் வந்து பெண்களே வந்துட்டு எல்லாமே பொட்டு பூ எல்லாமே வச்சுட்ருக்கீங்க, ஏன் பசங்க வந்து வைக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கேட்டிருக்காரு. இதை பார்த்ததும் எல்லாரும் வந்து சிரிக்கிறாங்க. அது எப்படி பசங்கள்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, பசங்களும் வைக்கலாம், டேய் கார்த்தி நீ போய் வைடா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாறன். அதுக்கப்புறம் வந்து கார்த்தி வந்து போய் பொட்டு பூவெல்லாம் வைக்கிறாரு. அதுக்கப்புறம் கார்த்தியும் வந்து உட்கார பக்கத்தில் வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்புறம் மாலையெல்லாம் மாற்றி அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குமே வந்து பொட்டு வைக்கிற மாதிரி தான் வந்து காமிச்சிட்ருக்காங்க. ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப வந்து ஜாலியாக போயிட்டுருக்க மாதிரி தான் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வள்ளி, நம்ம ராமச்சந்திரன் எல்லாருக்குமே வந்து பயங்கர சந்தோஷமாக இருக்குது. அப்போ நம்ம கண்மணியோட அம்மாவும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஃபங்க்ஷன்லாம் வந்து ஒரு ஓரளவுக்கு வந்து நல்லா வந்து சிறப்பாக வந்து நடந்து வந்து முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம விஜி வந்துட்டு எப்படியாவது வந்து ஏதாவது பிளான் பண்ணி நடந்த விஷயத்த வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு பயங்கரமாக ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதுக்கப்புறம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நல்ல வேளை இந்த நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிச்சு, ஆனால் வர்ற வழியில் நம்ம மாறன் மாமாவுக்கு இப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம வீரா வள்ளியெல்லாம் விஜி அதோட என்ன பேசிகிட்டு இருக்க, வாயை மூடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை நான் வந்து ஒன்றும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விஜய் வந்து அமைதியாயிடுறாங்க சொல்கிறதையும் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம கண்மணியோட அம்மா கேட்குறாங்க, என்னாச்சு மாறன் தம்பிக்கு என்னாச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே நடந்ததை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி வர்ற வழியில் ஒரு விபத்து வந்து நடந்துற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ அதாவது அது வந்து ரொம்ப பெருசாகலாம் போகாமல் அதோட முடிஞ்சிருச்சு, நம்ம நிச்சயதார்த்தமும் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல வேளை அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக போகலை, நிச்சயதார்த்தமும் வந்துட்டு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நடந்து முடிஞ்சிருச்சு, அதுவே போதும், இனிமையாவது எல்லாரும் பார்த்து கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்மணியோட அம்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் சரி கண்டிப்பாக வந்துட்டு நாங்களும் வந்து ரொம்ப கவனமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களுமே அதே மாதிரி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திரன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இனிமேல் எந்த பிரச்சனையும் நடக்க வாய்ப்பு இருக்காது, இது ஏதோ ஒரு தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருது. எல்லாருமே வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு கிளம்புனதுக்கு அப்புறம் வந்துட்டு நம்ம விஜி வந்து வீட்டில் வந்து வீட்டில் வந்து யோசிச்சு பார்த்துட்ருக்காங்க. ஒரு வேளை என்ன நம்ம வந்து பிருந்தாவுக்கும் கார்த்திக்கும் வந்து நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருச்சு, ஆனால் நம்ம எதுவுமே பண்ணாமல் அமைதியாக இருக்கமே, நம்ம போட்ட திட்டம்லாம் எப்படி நிறைவேறுறது, ஒரு வேளை இவங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னா அது வந்துட்டு நம்ம போட்ட திட்டத்துக்கு வந்து குறுக்க ஏதாவது பிரச்சனை ஆகுமா, இல்லை கல்யாணம் நடக்காமல் நம்ம தடுக்கிறது வந்து நம்மளுக்கு வந்து வெற்றியை கொடுக்குமா, நம்ம என்ன பண்ணுறது, ஃபஸ்ட்டு வந்துட்டு இது நடக்கணுமா நடக்கக்கூடாதா அப்படின்றத பற்றி தான் நம்ம யோசிக்கணும். நடக்கணும் அப்படின்னு நினச்சா அதனால் எந்த பிரச்சனையும் வரும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக இதை வந்து நம்ம நடத்தியே தீரணும், இல்லை நடக்கக்கூடாது அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக நடக்கிறத வந்து நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்துட்டு பயங்கர திட்டம் ஒன்று வந்து போட்டுட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு நம்ம கண்மணியை பற்றி யோசிச்சு பார்த்துட்ருக்காங்க. இந்த வீட்டில் வந்துட்டு கண்மணிக்கு தான் வந்து இந்த கல்யாணம் வந்து பிடிக்கல, இது வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து முடிவு பண்ணோம்னா நம்ம கண்மணி கூட கூட்டு சேர்ந்துட வேண்டியதான், வேறு வழியே கிடையாது. ஏன்னா அவங்க ஒரு ஆள் மட்டும்தான் இந்த கல்யாணம் வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனசில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கான திட்டத்தையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மற்ற எல்லாருக்குமே வந்து இந்த கல்யாணம் வந்து நடக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இருக்காங்க.
அப்படிங்கிறப்போ வந்துட்டு நாம் வந்து கண்மணியோட கூட்டு சேர்றதான் நல்லது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம யோசித்து பார்ப்போம், இந்த கல்யாணம் நடக்கணுமா நடக்கக்கூடாதா அப்படின்றத பற்றி யோசிச்சு பார்ப்போம். இது அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கண்மணியோட வேறு வழி இல்லை, நம்ம கண்மணி கூட வந்து கூட்டு சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விஜி வந்து யோசிக்கிறாங்க. எப்படியாவது இந்த குடும்பத்தை நம்ம பழி வாங்கியே தீரணும். அது யார் மூலியமாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. நம்ம யார் கூட சேர்ந்து வேணாலும் இந்த குடும்பத்தை வந்து கண்டிப்பாக பழி வாங்கியே தீரணும். இந்த குடும்பத்துக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்க ஒரே ஆள் வந்து கண்மணி தான். அப்படிங்கிறப்போ வந்துட்டு அவங்க கூட நம்ம சேர்ந்தாதான் வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா போகும்னு நினைக்கிறேன். நாமளும் வந்து மாட்ட மாட்டோம், நாம தான் இதெல்லாம் பண்ணோம் அப்படின்றது வந்து வெளியிலையும் தெரியாது. அதனால வந்துட்டு நம்ம கரெக்டான ஒரு திட்டத்தை போட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் என்ன அப்படின்றத வந்து நம்ம யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்துட்டு பயங்கர திட்டம் வந்து போட்டுட்ருக்காங்க. இதில் நம்ம கண்மணி வந்துட்டு அன்னைக்கு அந்த இது வந்துட்டு ஆக்சிடென்ட் வந்து நடக்காமல் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. எப்படியாவது இந்த என்கேஜ்மெண்ட்டை வந்து நிறுத்திடணும்னு நினச்சேன், ஆனால் நம்ம போட்ட திட்டம் எதுவுமே வந்து நடக்கலையே, எல்லாமே வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அந்த கார்த்திக்கும் பிருந்தாவுக்கும் வந்து நிச்சயதார்த்தம்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. ச்சே, இது வந்து எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்ட்டு வந்து நம்ம கண்மணி வந்துட்டு பயங்கரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ம் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது வந்து நிச்சயதார்த்தம் தானே முடிஞ்சிருக்குது. ஆனால் இனிமேல் வந்துட்டு கல்யாண வேலையெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. அந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கவே கூடாது, அந்த கல்யாணத்தை நானும் வந்து நடக்க விட மாட்டேன் அப்படின்ட்டு வந்து நம்ம கண்மணி வந்து பயங்கர திட்டம் வந்து போட்டுட்ருக்காங்க. எப்படியாச்சும் வந்துட்டு இந்த கல்யாணத்தை வந்து தடுத்து நிறுத்தியே ஆகணும். அதுக்கு வந்து நான் வந்து வேறு திட்டம் போடணும். வேறு திட்டம் போட்டால் மட்டும்தான் இந்த கல்யாணத்தை வந்து நடக்காமல் வந்து நிறுத்த முடியும். இந்த குடும்பத்தில் நானும் வீராவும் வந்து இருக்கிறதே நான் வந்து பெரிய தப்பாக நினச்சிட்ருக்கேன். அப்படி இருக்கிறப்ப வந்து பிருந்தாவும் இந்த வீட்டுக்கு வரணுமா? கண்டிப்பாக அவள் இந்த வீட்டுக்கு வரவே கூடாது. அதுவும் அந்த கார்த்திக்கு மட்டும் வரவே கூடாது. அதனால் வந்துட்டு இதுக்கு வந்து நம்ம வேறு திட்டத்தை போட்டு தான் இதை வந்துட்டு நம்ம வந்து இந்த கல்யாணத்தை வந்து நிறுத்தணும். ஆனால் நாம் செஞ்சோம் அப்படின்றது அந்த வள்ளிக்கு மற்ற யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்துட்டு நம்ம கண்மணி வந்துட்டு பிளான் போடுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம விஜய் ஒரு பக்கம் வந்து பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு விஜய் வந்து நம்ம கண்மணியோட சேர்ந்து எதுவும் பண்ண போகிறாங்களா என்ன அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.